அனைவருக்கும் வணக்கம். இதுதான் புது இட்லி பானை. இதை மூடி ஃபஸ்ட்டு திறந்து பார்த்துட்டோம். அதனால் இது வந்து சைடில் நம்ம ஹேண்டில் இந்த மாதிரி வச்சுக்கிறது. இது வந்து இட்லி எடுக்கிறதுக்காக ஒரு சின்ன கரண்டி. இது இங்கே எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது இதில் வந்து ஒரு இடியாப்பம் ஊற்றுறதுனாலும் இதில் ஊற்றிக்கலாம். அது புட்டு நம்ம வைக்கிறதா இருந்தாலும் இதில் வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு பிளேட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்தது குட்டி இட்லின்னு சொல்லுவோம் இல்லையா, குட்டி இட்லி தட்டு. அந்த இட்லி தட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதோ இதுதான். அடுத்தது இதில் மூணு இட்லி தட்டு, மூணு இட்லி ஊற்றுற தட்டு. இதை வந்து நம்ம இதில் போட்டு டைட் பண்ணிடணும். டைட் பண்ணிவிட்டு இப்படியே ஒவ்வொன்றா மேலே வச்சுக்கிற மாதிரி இருக்குது. ஒன்று, ரெண்டு, மூணு தட்டு. பாத்திரம் நல்லா வெயிட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. இது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொன்னாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி தான் கொடுத்தாங்க. இது டூ ஹண்ட்ரடாக ஹண்ட்ரடாக கம்மி பண்ணிட்டு தான் கொடுத்தாங்க. இது இப்போ எல்லாத்தையும் டைட் பண்ணிவிட்டு அடுத்தது இட்லி ஊற்றி பார்ப்போம். நன்றி.